ஹாய் வணக்கம் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரெஜினாவோட பேத்திக்கு காது குத்துறாங்க. அதற்காக மத்தியானம் விருந்து வச்சுருக்காங்க. அதுக்கு வேண்டிய காய்கறி வெட்டிட்டு இருக்காங்க. நீங்களும் வந்து எங்களுக்கு கொஞ்சம் கை கொடுங்க.
பிராய்லர் கோழி கோழியை நாட்டுக்கோழி மாதிரி கிரேவி செய்ய போகிறேன்.
ம் ஆ ஆ
அதுக்கான மசாலா பாருங்கள், நானே தயார் பண்ணுற மசாலா.
சரி.
கசகசா, சோம்பு, ஜீரகம், ஏலக்காய், பட்டை, லவங்கம், கொஞ்சம் முந்திரி,
ம் இதில் இதில் என்ன செய்ய போகிற?
இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்குவேன்.
தண்ணி ஊற்றி அரைக்க போறியா, பவுட்ரு பண்ண போறியா?
இல்லை தண்ணி ஊற்றி தான் அரைப்போம்.
இப்பொழுது நமது
சொல்லுங்க.
தெளிவாக இருக்கு.
பண்பொழி கிராமத்தில் காதணி விழாவிற்கு சமையல் செய்து தரக்கூடிய ரெஜினா தம்பதியார்.
அம்மா, இப்போ எதுக்குமா சமைக்கிறதுக்கு நீ என்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம நெய் சோறு செய்ய போகிறோம்.
ஆ
நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
நான்
ஏழு கிலோ அரிசி சமைக்க போகிறோம். நான் ஒரு இரநூத்தம்பது மில்லி தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
ஓ ஏழு கிலோவுக்கு நெய் சோறுக்கு.
ஆ ஆமாம்,
அப்போ நெய்யெல்லாம் இல்லைன்னா?
நெய் போடுவோம். தேங்காய் எண்ணெயோட சமையல் எண்ணெய் ஒரு இரநூறு கிராம்.
ஆ ம் இரநூறு மில்லி.
ம் தாளிக்கிறதுக்காக பட்டை, கிராம்பு, ஏலக்காய்.
மூணு தான்.
ம் வெங்காயம் போடுவோம்.
அதை இப்படி கிண்டுவோம்.
அப்படியா?
ம்.
தக்காளி, மிளகாய் சேர்த்துக்குவோம்.
தக்காளி மிளகாய் சேர்த்துக்கிறியா?
தக்காளி மிளகாய் சேர்த்தாச்சு. நான் கிண்டுதேன்.
உங்க தலைவர் தான் அன்னைக்கு கையாளு.
மாஸ்டர் தொழில் படிச்சு நம்மளும் ஒரு கடையை போட்டலாம்னு பாக்குறேன்.
போடுங்க போடுங்க.
இப்போ நிசா அவர்கள் பிரியாணி இலையை கொண்டு வந்து போடுறாங்க.
பூவையும் சேர்த்து எடுத்துக்கணும்.
ஆமா
ம்.
இப்படி இப்படி.
சொல்லுங்க.
இல்ல நூறு எத்தனை ட்ரிப்பு கிண்டுனாலும் மூக்கு அடைச்சிக்கிறது, வாசனை வர மாட்டேங்குது, மூக்கு திறக்க மாட்டேங்குது.
ஆ ஆ
நிசா கீரையை போட்டா வாசனை அப்படி தூக்குது.
கீரையா இது? உங்க தங்கச்சி போட்டா மட்டும் உங்களுக்கு வாசம் தெரியுது.
ஆமா இல்ல மணக்கா இல்லையா? மணக்கா இல்லையாப்பா?
ஆ மூடி எடுத்துக்காங்க, மூடி எடுத்துக்கோ.
ஆ எப்படி மணக்கு தெரியுமா?
மல்லி புதினாவா?
அது வாசனை.
ஆ மல்லி புதினா போடுறேன்.
இப்ப என்ன போடுற?
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன் மாமி.
இஞ்சி பூண்டு பேஸ்டா?
ம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
சத்தமா பேசுமா. என்ன அதெல்லாம் மட்டும்
அதை எப்படி சட்டை போட்ட எடுத்தது பிறகு உனக்கு ஆடுறதுக்கு உனக்கு ஏன் உள்ள நிக்க போகுது?
இது என்ன மொத காட்டினி அதை அரைக்க.
ஆ நான் தயார் பண்ண மசாலா.
ஓ, கோழிக்குன்னு தயார் பண்ணாதான் இதுலயும் கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
ம் ம்
கோழி எச்சி ஒடியாந்துடாதுல.
அதெல்லாம் வராது. நம்ம சமையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். நான் வந்து ஒரு கிலோ கணக்கு பண்ணி ஒன்று
ஆ ஒண்ணு.
ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு
ஆறே ஏன்
ஏழு.
ஏழு.
நிறைய போட்டு உப்பு கச்சிடாம
அவ்வளவு உப்பு போட்டாலும் எங்களுக்கு மண்டையில ஏறாதுப்பா.
நாங்கெல்லாம் யாரு? உப்பு போட்டா மட்டும் சொன்ன வரும்னு நினைக்காதீங்க.
கண்டிப்பா வராது.
நல்லா கொதிச்சு வந்தது பொசுக்குன்னு நமக்கு தெரியல.
ம்
தாமிரபரணி தண்ணி பம்பளி
ம்.
ஓ, தாமிர பம்பளி ஆளு செய்யறாங்க.
ஆளு செய்யுது, பம்பளி ஆளு செய்யுது தாமிரபரணி தண்ணி
தென்காசி.
அப்போ இந்த சாப்பாட்டை இந்த மாதிரி தாமிரபரணி தண்ணியும் பம்பளி ஆளும் தான் செஞ்சா நல்லா இருக்குமோ?
செஞ்சா நல்லா இருக்கும்.
ஏழு கிலோ அரிசி என்னம்மா?
இப்போ நீ நீங்கள் இப்போ கையால் நீங்கள் மாறிக்கிட்டீங்க.
கையால் போயிட்டாரு. இப்போ வந்து நான் கையால் நான் மாறிட்டேன்.
ஆ, உங்க உங்கள் நிரந்தர கையாள்.
ஆனா இவர் என்னோட நிரந்தர கையால்.
உன் வீட்டுக்கார மாதிரி எல்லாரும் நிரந்தரமாக இருக்க முடியாதுலாமா?
ஆ, நிரந்தரமா இருக்க முடியுமா?
அதான் சொன்னேன், நிரந்தர கையால்.
போதும் போதும்.
போதும்.
இப்போ நம்ம வே த- உப்பு வேகிறது எல்லாம் பார்த்துக்கலாம் இப்போ.
இந்த இப்போ பார்த்துக்கணும் என்ன?
ம் இப்போ இதுலயே தம் போட்டுருவோம்ல.
வெந்துருச்சா? ஓரளவு கீழே கொஞ்சம் தண்ணி இருக்குது, தம்மில் போடக்குள்ள வந்துடும்.
ம் தம்மில் போட்டால் சரியாக இருக்கும்.
சரியாக வந்துடும் என்ன?
ம் போதுமானது.
நல்லா இருக்குது. இப்போ மூடி தம்மில் போட போகிறேன் என்னம்மா?
ம் போதும் தான் நெய்.
அதுக்கப்புறம் தான் நெய் ஊற்றணும் என்ன?
ஆ, நெய்யை முந்திரி பருப்பில் வறுத்துட்டு
முடியும் போது வரீங்கக்கா.
என் மாமியார் இல்லாமல் எதுவுமே நடந்ததில்லை.
அதான் முடிச்சு வைக்க வச்சு வராங்கல்ல.
அதனால சொல்லி அனுப்பிச்சா வந்துட்டாரு.
இப்போ உனக்கு கையாள் வேற ஆள் கிடச்சிட்டாங்களா?
எவ்வளோ சட்டி சுடுது.
இது என்னது இது?
நம்ம நெய் சோறுன்னு சொன்னா, ஆனால் இப்போதான் நெய்யே ஊற்றுறோம்.
அப்படியா?
ம்
நீ கையால் முன்னாடியே வந்திருக்கணும். நீங்கள் மூணாவது ஆள் உங்களுக்கு கையாள். நிரந்தரமாக உள்ள ஆளு கூட விட்டுட்டு போயிட்டானம்மா. பத்தியா, கையாள்கிட்ட கொடுத்தா தான் அதை ஒழுங்காக கிண்டுவாங்க.
அவங்கெல்லாம் பெரிய பெரிய மாஸ்டர், அவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான் நான்.
ஆஹா, கரெக்டாக இருக்குது.
நான் ஆ தம்மில் இருக்கணும்.
இன்னும் கொஞ்ச நேரம் தமிழில் கிடந்தா சரியாக வந்துடும். முடிஞ்சிருச்சா? இன்னும் கொஞ்ச நேரம் கிடக்கணுமா? இறக்கிடலாமா?
இன்னும் கொஞ்ச நேரம் கிடக்கும்.
வெந்திருக்கா?
எங்க ஒத்தையில இறக்க முடியுமா?
ஏன்னா வரட்டா.
என்ன செய்ய போறீங்க?
சிக்கன் கிரேவி செய்யும் தேவையானது ஃபஸ்ட்டு ஆயில்,
தேங்காய் எண்ணெயா? ஓ பங்கு நீ என்ன கொடுக்குற?
நான் சமையல் என்ன?
ஓ, சமையல் எண்ணெயா?
பல்லாரி அரை அரை கிலோ.
பல்லாரி
தீயான கொஞ்சம் கூட்டிங்க.
அரை கிலோ சிக்கன் நல்லா சொல்லியே இல்லை. அரை கிலோ
உருளைக்கிழங்கு என்ன செய்றீங்க?
உருளைக்கிழங்கு மசிச்சு விடுதோம்.
அவிச்சு தோலை எடுத்துட்டு மசிக்கிறீங்க.
மசிக்கணும். மசிச்சா தான் அது வந்து அந்த அந்த குருமா அந்த கிரேவி வந்து கொஞ்சம் கட்டியாகும்.
இந்த கோழி கிரேவியில் போடுறதுக்கு ம்.
சாப்பிட முடியாதுல்ல.
தக்காளி போட்டுக்கிறேன்.
ம்
காது குத்து விழாவுக்கு உங்களோடு சேர்ந்து சொந்த பந்தங்கள்லாம் வந்திருக்கிறதுனால இனிமேல் உள்ள வீடியோக்கள் அதிகமாக சத்தமாக தான் இருக்கும்.
தேவைக்கு உப்பு சேர்க்குறேன்.
ம், என்ன போடுறீங்கன்னு சொல்லிட்டு போடுங்க. நான் நான் அதை கேட்டு நான் திருப்பி பேசிக்கிறேன்.
என்ன போடுறீங்கன்னு சொல்லிட்டு போட்டேன்.
நான் எலி புதினா.
ஓகே. மல்லியும் புதினாவும் போட்டுக்கிறாங்க.
மிளகாய் தூள்
காரத்துக்கு தக்க மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஆரம்பத்தில் அரைச்ச கலவையில் சாதத்துக்கு கொஞ்சம் போட்டிருந்தாங்க, இப்போ இதுலேயும் கொஞ்சம் போட்டிருக்காங்க.
இப்போ என்ன போடுதீங்க?
சிக்கன் பொடியா?
ஆ, சிக்கன் பொடி ஒரு ஐம்பது கிராம். கொஞ்சோண்டு தண்ணி சேரு. ஊத்துக்குள்ள கொஞ்சம்
மல்லியும் சீரகமா?
சீரகம் பொடி
ஆ, மல்லி ஜீரகம் மஞ்சள்
அஞ்சு கிலோ கோழியை சுத்தப்படுத்தி மஞ்சள் உப்பு போட்டு கழுவி இப்போ போட்டுக்கிறாங்க.
எல்லாமே போட்டாச்சு.
நல்லா போடாது.
இதே பார்க்க அழகாக இருக்கு கலரு எல்லாம்.
சூப்பராக இருக்குது கலரு. தண்ணி
ஆ தண்ணி இப்போ வேண்டாம் மாமா, கொஞ்சம் இஞ்சி
இப்ப எல்லாம் முடிஞ்சிட்டு ஃபைனலா லாஸ்ட்
இருல
வெள்ளை மூச்சு விடட்டுமா?
கருவேப்பிலை
இருல மூச்சு விடட்டுல
ஐயோ அத்தா,
சூப்பராக
குடிச்சிடக்கூடாதுல்ல.
குடத்து தண்ணியே சாறு இறங்கின அப்புறம் போட்டிருக்கலாம்.
தலா சோத்துக்கு கிரேவி வேணும்ல. நீங்க என்ன
சாம்பார் வச்சுருக்காங்கல்ல.
சாம்பார் வச்சுருக்கோம்ல.
சாம்பார் வச்சுக்கிறாங்க.
இது தொட்டுக்க
இது சிக்கன் கிரேவியா சிக்கன் குழம்பாடா?
சிக்கன் கிரேவி கட்டியா.
கிரேவியா?
கிரேவி மாதிரி குழம்பு.
இப்போ இப்போமெல்லாம் இல்லை, நேரம் கழிச்சா தான் என்னங்கிறது தெரியும்.
அவிச்சி தோலை உரிச்சிட்டு மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கா இப்போ போட்டுக்கிறாங்க. கோழி வந்து வரும்போது கலக்கி ஊற்றிடுறோம்.
நம்ம கடைசியா
ஆ, இதுக்கு தேங்காய் ஒன்றும் கிடையாது. ஏன்னா
தேங்காய் கிடையாது.
தயாராயிட்டா?
ம்.
நம்ம ஸ்டைலில் கோழி குழம்பு அல்லது கோழி கிரேவி மல்லிக்கீரை போட்டு தயாராகிட்டு இப்போ நம்ம எல்லாம் சாப்பிட தயாராக இருக்கிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட்றதுக்கு.
குட்டி ஆளுகளுக்கே இடம் நிறைஞ்சிட்டு.
எப்படிம்மா இருக்குது சாப்பாடு? நீ சொல்லிடு.
நைஸ், சூப்பர்,
சூப்பரா. கோழி கிரேவி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
விஜய் ஊர் வைக்கிறியா?
இவ்வளோ தானா? மொதல் நல்லா சொல்லிட்டு இருந்தேன், இப்போ நல்லா சொல்ல மாட்டேங்கிற. உன்னை பாரு, மொதல் நல்லா சொல்லிட்டு இப்போ சொல்ல மாட்டேங்குது.
ஆ, நான் சொல்லிட்டா பாரு. ஏ சொல்லு, இப்ப சொல்லு.
என்ன சொல்லன்னு தெரியல.
ஏ ஜனத்தை, நீ இப்ப என்ன சொன்னியோ அதே வார்த்தையை அப்படியே திரும்ப சொல்லு, அவ்வளவுதான்.
எங்க மைனி வச்ச gravy very nice.
Very nice. சொல்லி கொடுத்து சொல்ற மாதிரியே இருக்குது. தானா வந்ததுனால தான் நான் கே போன் எடுத்துட்டு வந்தேன்.
இல்ல, கை கிட்ட வைக்கணும் எப்பவும் சோறு.
சாப்பிட சாப்பிட
சோறு கை.
காளிக்காலும் அவளும் நவமும் சதையுமா இருந்தாவா, பிரிஞ்சுட்டாவா என்னக்கா?
பிரியலக்கா, கொஞ்சம் தூரம் போயிருக்காங்க, அவ்வளோதான்.
தூரமா போயிட்டாங்கல்ல எப்படியும்.
அதான் நீங்க சொல்ல பிரிஞ்சிட்டாங்கன்னா வேற இதுல. ஆ, அவங்க வீடு சொந்த சொந்த வீடு வாங்கிட்டு போயிருக்காங்க.
ரொம்ப தூரம் போகாம இருந்தா
சந்தோஷமான விஷயம் தானே.
அல்ஹம்துலில்லாஹ்.
சாப்பாடு முடிஞ்சதும் காது குத்து வீடு பக்கத்தில் இருக்கிறதுனால எல்லாரும் நடந்தே போகிறாங்க. அவங்களுக்கு ஆதரவாக மீரா வந்து கொடை பிடிச்சிட்டு நிற்கிறான்.
பார்க்கலாம் பார்க்கலாம் வா.
இது வரைக்கும் நம்ம ஸ்டைலுக்காக ரெஜினாவின் பேத்தி காது குத்துக்காக விருந்து உபசரிப்பை பார்த்தோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிர்றதோட எங்களுக்கும் காமெண்டில் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம ஸ்டைலோடு இணைந்து நீங்கள் எல்லாரும் வந்ததற்கு நன்றி.